இத பார்க்கிற தேவ பிள்ளையே, உங்களை பார்த்து சொல்றேன், உனக்கு இன்னொரு சான்ஸ் என் தேவன் தர ரெடி ஆயிட்டார். மறுபடி உன்னை அந்த ஸ்தானத்துல ஏற்ற, மறுபடி உன்னை உயர்த்த, உன்னை மேன்மைப்படுத்த, உன் சரீரத்தை மறுபடி புஷ்டியாக்க, உன்னை எழுப்ப, உன்னை மேன்மைப்படுத்தி அவருக்கு சாட்சியாய் நிறுத்த அவர் இன்னைக்கு மற்றொரு சான்ஸ். Come on. ஒரு விஷயத்தை கரெக்டா பண்ணாம அதை இழந்திருப்ப. கரெக்டா இல்லையா சொல்லுங்களேன். சில விஷயங்கள் போகும்போது சில மதியினத்தினாலே, சில ஞான குறைச்சலினாலேயோ, சில முட்டாள்தனத்தினாலேயோ சில விஷயம் உங்களை விட்டு கடந்து போயிருக்கும், இழந்து போயிருப்பீங்க. இளையகுமாரன் எல்லாத்தையும் இழந்து போயிட்டார். அவன் யோசிக்கிறான், ஒரு சான்ஸ் எங்க அப்பா எனக்கு கொடுத்தாருன்னா அவர்கிட்ட பிள்ளையா கூட இல்ல, ஒரு வேலைக்காரனா கூட நான் இருந்துக்கிறேன் அப்படி நினைச்சுதான் தன் தகப்பனை நோக்கி போகிறான். என் ஆண்டவர் ஒரு சான்ஸ் கொடுத்தார். அந்த தகப்பன் வேலைக்காரனா கொடுக்கல, அவன் இழந்து போன ஸ்தானத்தையே திருப்பி.